விருச்சக ராசிக்காரங்க வாழ்க்கையில் கஷ்டம் தான் நீங்க நினைப்பீங்க விருச்சக ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் கஷ்டமாக இருக்குதான் ஏன் எல்லா ராசிக்கு தானே கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கு மற்ற ராசிக்காரங்களை விட விருச்சக ராசிக்காரங்களுக்கு கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும் நல்லதோ கெட்டதோ முழுசா தெரிஞ்சவங்க செவ்வாய ராசி அதிபதியா கொண்டவங்க எல்லாம் இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ வந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாக வந்துட்டு இருக்கு புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்ப மட்டுமே காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சரணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடுவீங்க உங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவீங்க இதனால எல்லோரும் விருச்சக ராசியாக இவங்களுக்கு என்னப்பா குறைச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி மாதிரி எந்திரிச்சு நிற்பீங்க உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க விருச்சக ராசிக்காரங்க வாழ்க்கையில தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசா வந்துகிட்டு இருக்கும் நீங்க இரவு நேரத்தில் நிம்மதியா தூங்கலாம்னு பாப்பீங்க ஆனா காலையில் எந்திரிச்ச உடனே புதிய ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு நிறைய விருச்சக ராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க விருச்சக ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை வரும் அது கொஞ்ச நாள் இருந்து அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது இந்த நிலைமை நிறைய விருச்சக ராசிக்காரங்களுக்கு இருக்கு நீங்க என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில புதிய புதிய உங்களை தேடி பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கும் விருச்சக ராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்கப் போகுதுன்னு நினச்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏ மாற்றம் அப்படிங்கிறது நடந்திருக்கும் உங்களுக்கு உங்களை தேடி வந்து கஷ்டம் வரும் விருச்சக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து சொத்துக்களை இழந்து தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்து கடைசியில நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறேன் எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லி இருக்கீங்க எதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடவே கூட்டிட்டு போயிரு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பத்தையும் அதிகமாக இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்கு உங்களை அவமானப்படுத்துவதற்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் தன்னுடைய வேலையை மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளா இருப்பீங்க நீங்க மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க என்னைக்குமே நம்மளை மற்றவங்களுக்கு அழகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க கொடுத்து கொடுத்து சிவந்த சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மத்த ராசிக்காரங்க மாதிரி என்னைக்குமே வந்து இதை செஞ்சு சொல்லி காட்டுகிற பழக்கம் உங்களுக்கு கிடையாது இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இதுக்கு போகுது இனி நடந்த கெட்ட எல்லா விஷயத்தையும் விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல விருச்சக ராசிக்காரங்க எப்படிப்பட்ட நன்மை நடக்கப் போகுது அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்க போகுது இனி வரக்கூடிய காலத்துல உங்களுக்கான எல்லா நன்மையும் உங்களுக்கு கைகூடி வரப்போகுது உங்களுடைய நன்மைகளை எல்லாம் நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க முதல் மாற்றமே நீங்கள் நிறைய இடத்துல கடந்த காலகட்டத்தில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இருப்பீங்க இதனுடைய அந்த அவமானத்திற்கு மீண்டும் வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க ஒரு வீட்டில் விருச்சக ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே நீங்கள் தான் ஏற்றுக்குவீங்க இனி விருச்சக ராசிக்காரங்களை எதிர்த்தவங்க இனி அழிவு காலம்தான் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்க வரக்கூடிய நாட்கள்ல இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாக மாறப்போகுது அதாவது இந்த ஜூலை மாதத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பயிற்சியானது நடக்க இருக்கிறதுனால வாழ்க்கையில கொடி கட்டி பறக்க போறீங்க இருக்கும் அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க அது மாதிரி நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை கண்டிப்பா விரைவில் விருச்சக ராசிக்காரங்க பெற போறீங்க அது மட்டும் இல்லைங்க குரு பெயர்ச்சியோட முழு பலனும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் இருந்து முழுவதுமாக கிடைக்கப் போகுது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை விரைவில் விருச்சக ராசிக்காரங்க அடைய போகிறீங்க கடந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு கிடைக்கின்ற வேலைக்கு இருந்திருப்பீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது ரொம்ப வந்து நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியா இருக்கு இதன் மூலமா வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும் ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக தொழில் வாழ்க்கையில் சரி இல வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வாழ்க்கை தொல்லை கொடுத்துட்டே இருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவு முழுவதுமாக இருக்காது கடந்த கால கட்டத்துல நீங்க ஒரு கம்பெனியில் இரவு பகலுமா வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க உங்களுக்கு சொந்த கம்பெனின்னு நினைச்சு அங்க வேலை செஞ்சிருப்பீங்க ஆனா உங்களுக்கு இது வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும் அந்தஸ்து நீங்க எதிர்பார்த்த உயர்வு போகுது நினைச்சது எல்லாம் உங்களுக்கு நடக்கும் தொழில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வர வேண்டிய பண விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்துல நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாக இருக்கும் பெரியோர்களிடையே உதவி கிடைக்கும் உறவுகளுக்கிடையே இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும் புதிய நண்பர்கள் புதிய உதவி செய்வாங்க தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் எல்லாம் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும் தொழிலில் இருந்த தடைகள் எல்லாம் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாக ஏற்றுமதி இறக்குமதி தொழில்ல நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு ஏற்பட கடந்த காலகட்டத்தில் திருமணம் நிறைய இடத்துல விருச்சக ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனை சிக்கலும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது செஞ்சிருப்பாங்க ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணை இழந்த விருச்சக ராசிக்காரங்க ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கறது ஒரு மிக பெரிய குழப்பத்துல இருப்பீங்க திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க ஊர்க்காரங்க தப்பாக பேசிடுவாங்க அவங்க நினைப்பாங்க நினைப்பாங்க அப்படி நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க ஏன் இப்படி இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேர் இருந்து எதையும் செஞ்சிட முடியாது அது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நெல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியம் இயக்கிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது உங்க ஏக்கத்துக்கான பலன் கிடைக்க போகுது அஞ்சாறு வருஷமா கல்யாணம் ஆகி ஏழு எட்டு வருஷம் ஆச்சு அஞ்சாறு வருஷம் ஆச்சுன்னு சொல்லக்கூடியவங்க கோயில் குளத்துக்கு போயாச்சு போகாத இல்ல போகாத ஹாஸ்பிட்டல் இல்லைன்னு சொல்கிற நிறைய விருச்சக ராசிக்காரங்க இப்ப சொல்லிட்டு இருப்பீங்க கண்டிப்பா இந்த இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுக்கான குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லோரும் மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடன காலகட்டத்தில் நல்ல ஒரு அதிகமான தோல்வியை சந்திச்சிருந்த விருச்சக ராசி இனி முழுக்க முழுக்க விருச்சக ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய எல்லாம் வெற்றியாக மாற அந்த வெற்றி காதல் கண்டிப்பாக கைகூடும் உங்களுக்கு வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்கள் உங்களுக்கு முன்னாடி நின்று அந்த திருமணத்தை செய்து வைக்கக்கூடிய கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை எல்லாம் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க உங்களுக்கு எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையும் கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்களுக்கு பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காக வேலை விஷயமாக தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்க குடும்பத்துல கடந்த கால கட்டத்துல எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் கடந்த கால காலகட்டத்தில் நடந்திருக்காது இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க குடும்பத்துல திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரக போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி செய்வீங்க அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் விருச்சக ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பார்த்த மாதிரி வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கப் போகுது இதன் மூலமா இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளுமே உங்களுக்கு முழுவதுமாக முடிய போகுது ஏன்னா கடன் பிரச்சனை அப்படிங்கிறது விருச்சக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது இப்ப நீங்க போய் கேட்டு பாருங்க குறைந்தபட்சம் மூணு லட்சம் ஆவது கண்டிப்பா உங்களுக்கு கடன் அப்படிங்கிறது இருக்கும் அனைத்து விதமான கடனும் இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிகிறதுக்குள்ள விரைவில் நீங்கள் எல்லாத்தையும் கட்டி முடிக்க போகிறீங்க இருபத்தி ஆறு ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா புதிய ஒரு முன்னேற்றம் அது முழுக்க முழுக்க நல்ல ஒரு முன்னேற்றம் சந்திக்க போறீங்க இந்த தவறான நண்பர்கள் பழக்க வழக்கம் போதை பழக்க வழக்கம் இருக்கும் பத்தத்துல உங்க குடும்பத்துல வாழ்க்கை வந்து கண்டிப்பா தலைகீழாக மாற வாய்ப்பு அதிகமா உள்ளது இந்த மாதிரி கெட்ட விஷயத்தை போய் விருச்சக ராசிக்காரங்க என்னைக்குமே அடிமையாக மாட்டீங்க அப்படி அடிமையா இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா அதிலிருந்து நீங்க வெளிவந்து மட்டும்தான் உங்க வாழ்க்கை முறை அப்படிங்கிறது முழுமதுமாக திரும்பி எடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமா வச்சுக்கோங்க ஏன்னா விருச்சக ராசிக்காரங்க எல்லாத்தையுமே நம்பி எல்லோரிடத்திலுமே அதை ஓப்பனாக சொல்லிடுவீங்க எல்லோரிடத்திலுமே ரகசியத்தை வெளிப்படையாக சொல்லிடுவீங்க இது உங்களுக்கு நிறைய பிரச்சனை சிக்கல் அதிகமாக கொண்டு வந்து விட்டது அதனால் இனி விருச்சக ராசிக்காரங்க வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய நண்பர்கள் சொந்தக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்க மீது வந்து பொறாம கொள்ள போகிறாங்க ஏன்னா நம்ம திடீர்னு நம்ம கூட இருந்தவங்க கார் வாங்கிட்டாங்க பைக் வாங்கிட்டாங்க வீடு கட்டிட்டாங்கன்னு அதிக வன்மத்தை செலுத்த போகிறாங்க அந்த அளவிற்கு நல்ல ஒரு அற்புதமான வளர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு யோகமான நாட்களாக அமையப் போகுது